Tamil Panchangam August ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து, ஆடி இருபத்தி நான்கு, சனிக்கிழமை. நட்சத்திரம் மாலை நான்கு மணி நான்கு நிமிடம் வரை திருவோணம், பின்னர் அவிட்டம். திதி பிற்பகல் இரண்டு மணி இருபத்தாறு நிமிடம் வரை பௌர்ணமி, பின்னர் பிரதமை. யோகம் சித்தயோகம். சந்திராஷ்டமம் புனர்பூசம் பூசம். நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் எட்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் பதினொரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. மாலை ஒன்பது மணி முப்பது நிமிடம் முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் பிற்பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. குளிகை காலை ஆறு மணி முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. சூலம் கிழக்கு. விசேஷங்கள் மற்றும் விரதங்கள். ஆவணி அவிட்டம். நன்றி, வணக்கம்.